நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதை முன்னிட்டு சேலத்தில் அரசியல் கட்சிகளின் கொடிகளை தயாரிக்கும் பணிகள் சூடுபிடித்துள்ளன. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் திமுக, அதிமுக உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை இரவு பகலாக நடத்தி வரும் நிலையில் சேலத்தில் குகை எனப்படும் பகுதியில் முக்கிய கட்சிகளின் கொடிகளை தயாரிக்கும் பணியும் அதேபோல் கால நேரம் பார்க்காமல் நடந்து வருகிறது. ஊர்தோறும் பரப்புரை, பொதுக்கூட்டம் என தேர்தல் களைகட்ட உள்ளதால் தேவை அதிகரித்து அனைத்து கட்சியினரும் கொடிகளை தயாரிக்க முன்பதிவு செய்து வருகின்றனர். அதே நேரம் மூலப்பொருட்களின் விலை உயர்வு, தொழிலாளர்களுக்கான கூலி உயர்வு உள்ளிட்ட காரணிகளால் கடந்த ஆண்டை காட்டிலும் நடப்பாண்டு பத்து முதல் பதினைந்து சதவிகிதம் விலை அதிகரித்துள்ளதாகவும் தயாரிப்பாளர்கள் கூறுகின்றனர்.
தேர்தல் பாராளுமன்ற மே மாதம் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் வரு வருவதனால இப்போ முழு நேரமும் வந்து ஃபுல்லாக கட்சி கொடி தான் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கிருந்து தான் சேல சேலத்துலேருந்து தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் கட்சி கொடி வந்து அனைத்து கட்சி அனைத்து சின்ன கட்சியிலேருந்து பெரிய கட்சி வரலும் இங்கிருந்து தான் நாங்கள் வந்து தயார் பண்ணி அனுப்புகிறோம். தயார் பண்ணி பிரிண்டிங் பண்ணி கட்சி சின்னம் போட்டு பிரிண்டிங் பண்ணி அனுப்பிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து எங்களுக்கு முழு நேரமும் வந்து இப்போ கட்சி கொடிக்கு தயார் பண்ணுறதுனால இதில் தான் இருக்கிறோம் நாங்கள்.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பருத்தி துணியால் ஆன கொடிகளுக்கு அதிக கிராக்கி இருந்த நிலையில் தற்போது பாலிஸ்டர் வகை கொடிகளுக்கே அதிக வரவேற்பு இருப்பதாக கூறுகின்றனர் தயாரிப்பாளர்கள். பார்ப்பதற்கு அழகாகவும் பளபளப்பாக இருப்பதே இதற்கு காரணம் என கூறும் அவர்கள், தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களைச் சேர்ந்த கட்சிகளும் சேலத்தில் கொடிகளை தயாரிக்க வருவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது இரண்டு ஷிப்டுகளில் கட்சி கொடி தயாரிப்பு பணி நடைபெறுவதாகவும் தேர்தல் நெருங்க நெருங்க தங்களது வேலைகள் இன்னும் வேகமெடுக்கும் என்றும் கொடி உற்பத்தியாளர்கள் கூறுகின்றனர். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு செய்திகளுக்காக சேலத்தில் இருந்து செய்தியாளர் கோகுல்.